Om Sairam, Om Sairam, Om Sairam. அத்தியாயம் 27. விஷ்ணு சஹஸ்ரநாமம், பாகவதம் இவற்றை கொடுத்து அனுகூலம் செய்தல். தீக்ஷித்தின் விட்டல் காட்சி, கீதா ரஸ்யம், காபர்டே. பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி மத சம்பந்தமான நூல்களை பாராயணத்துக்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் பக்தர்களுக்கு அளித்து எங்கனம் அனுகூலம் செய்தார் என்பதை இவ்வத்தியாயம் கூறுகிறது. முன்னுரை. ஒரு மனிதன் கடலில் மூழ்கும்போது எல்லா தீர்த்தங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடிய புண்ணியம் அவனை வந்தெய்துகிறது. அதே மாதிரியாக ஒரு மனிதன் சத்குருவின் பாதங்களில் அடைக்கலம் புகும்போது அவன் மூவரையும் பிரம்மா, விஷ்ணு, மகாதேவரையும் பரபிரம்மத்தையும் வணங்கும் பேறு அவனுக்கு உண்டாகிறது. கற்பகத்தருவும் ஞானாசகரும் நமக்கு ஆன்ம உணர்வை அளிப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஓ Sai, தங்களது கதைகள் பால் எங்களுக்கு ஆர்வம் உண்டாக செய்யுங்கள். சாதக பறவை மேகங்களில் உறையும் நீரை பருகி இன்பமடையும். இதை கற்போரும் கேட்போரும் அதே மனநிறைவு பாங்கில் அவைகளை ஆர்வத்துடன் பருகட்டும். தங்களது கதைகளை கேட்டு கொண்டிருக்கும் போது அவர்களும் அவர்களது குடும்பமும் சாத்வீக உணர்வுகள் அனைத்தையும் பெறட்டும். அதாவது மனம் உருகி கண்களில் நீர் நிறைய அவர்கள் மூச்சு ஒரே சீராக அமைந்து அவர்கள் மனம் அமைதியடைந்து அவர்கள் மயிர்கூச்செறிந்து அழுது தேம்பி உடல் குலுங்கட்டும். எங்கள் பகைமையும் வித்தியாசங்களும் பெரியவனாயினும் சிறியவனாயினும் மறைந்தொழியட்டும். இவைகள் எல்லாம் நடந்தால் குருவின் கிருபை அவன் மீது மலர்ந்திருக்கிறது என்பது பொருள். இத்தகைய உணர்வுகள் உன்பால் எழும்போது குரு மிக மிக மகிழ்கிறார். ஆத்ம உணர்வு எனும் லட்சியத்தில் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுகிறார். பாபாவிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி எய்தலே மாயையின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு மிகச் சிறந்த வழியாகும். மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்து செல்ல முடியாது. சத்குரு ஒருவரே அங்கனம் செய்ய முடியும். பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளையும் காண முடியும். புனிதமாக்கப்பட்ட நூலை அளித்தல். பாபா உபதேசம் அளிக்கும் பல முறைகளை முந்தைய அத்தியாயங்களில் நாம் முன்னரே கண்டிருக்கிறோம். அவற்றில் ஒரு முறையை இங்கு காண்போம். தாங்கள் சிறப்பாக பாராயணம் செய்ய விரும்பிய சில மத சம்மதமான நூல்களை பாபாவிடம் எடுத்து சென்று அவரால் தொடப்பட்டு புனிதமாக்கப்பட்டு அவைகளை திரும்ப பெற்று கொள்வதும் சிலரின் வழக்கமாக இருந்து வந்தது. அத்தகைய நூல்களை அவர்கள் தினந்தோறும் படிக்கும்போது பாபா அவர்களுடன் இருப்பதாக உணர்ந்தனர். ஒருமுறை காகா மகாஜனி ஏகநாத பாகவதம் புத்தகம் ஒன்றுடன் சீரடிக்கு வந்தார். சாமா இந்நூலை படிப்பதற்காக எடுத்து அதை தன்னுடன் மசூதிக்கு எடுத்து சென்று விட்டார். பாபா அதை அவரிடமிருந்து வாங்கி இங்கும் அங்குமாக பல பக்கங்களை புரட்டிவிட்டு சாமாவிடம் திரும்ப அளித்து, இதை நீ வைத்துக்கொள் என்றார். சாமா, அது காகாவுடையது, அவருக்கு அதை திரும்ப கொடுத்துவிட வேண்டும். பாபா, இல்லை இல்லை, நான் அதை உனக்கு அளித்ததால் நன்மைக்காகவே உன்னிடம் வைத்துக்கொள், உனக்கு அது பயன்படும். இவ்விதமாக பல நூல்கள் சாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டன. காகா இன்னும் சில நாட்களில் மற்றொரு பாகவத்துடன் வந்து அதை பாபாவின் கரங்களில் அளித்தார். பாபா அவருக்கு அதை பிரசாதமாக திரும்ப அளித்து அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் அது அவரை நல்ல நிலையில் வைத்திருக்கும்படி கூறினார். காகாவும் அதை வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டார்.
சாமாவும் விஷ்ணு சகஸ்ரநாமமும். சாமா பாபாவின் மிக நெருங்கிய பக்தர். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒரு பிரதியை பிரசாதமாக அவருக்கு அளிப்பதன் மூலம் பாபா அவருக்கு அருள் செய்ய விரும்பினார். ஒருமுறை ஒரு ராம்தாசி பக்த ஷீரடிக்கு வந்து அங்கு சில காலம் இருந்தார். அவர் தினந்தோறும் பின்பற்றிய ஒழுங்குமுறை கீழ் வருமாறு: அதிகாலையில் அவர் எழுந்திருந்து முகம் கழுவி குளித்துவிட்டு குங்கும நிறை ஆடையை உடுத்தி கொண்டு திருநீற்றை உடலில் தரித்தி கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமம், அத்தியாத்ம ராமாயணம் இவைகளை நம்பிக்கையுடன் படிப்பார். அவர் இவைகளை அடிக்கடி பலமுறை படித்தார். சில நாட்களுக்கு பின்னர் பாபா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சாமாவுக்கு ஆரம்பித்து வைத்து அவருக்கு அருள் செய்ய நினைத்தார். எனவே ராமதாசியை தன் அருகில் அழைத்து, பாபா கூறுகிறேன், நான் தாங்க முடியாத வயிற்று வலியால் அல்லுறுகிறேன். நான் சூரத்தாவரை மிதமான பேதி மருந்து செனப்பன் உட்கொண்டலான்றி வலி நிற்காது. எனவே கடை வீதிக்கு போய் அம்மருந்தை வாங்கி வா. பின்னர் பாபா தமது யதாஸ்தானத்திலிருந்து இறங்கி ராமதாசி படித்து கொண்டிருந்த இடத்துக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் எடுத்து தமது இடத்துக்கு வந்து சாமாவிடம், ஓ சாமா, இப்புத்தகம் மிகவும் பயனுள்ளது, பலனுள்ளது. எனவே இதை உனக்கு பரிசளிக்கிறேன். ஒரு முறை நான் தீவிரமாக கஷ்டப்பட்டேன். எனது இதயம் துடிக்கத் தொடங்கி ஒரு உயிர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது. அத்தகைய தருணத்தில் நான் இந்நூலை எனது மார்போடு வைத்து அணைத்து கொண்டேன். அப்போது சாமா அதை எத்தகைய ஆறுதலை அளித்தது அல்லாவே என்னை காப்பாற்ற கீழிறங்கி வந்தார் என்று நினைத்தேன். எனவே இதை உனக்கு கொடுக்கிறேன். மெதுவாக படி. தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு நாமத்தையாவது படி. அது உனக்கு நன்மை செய்யும். சாமா, அது எனக்கு வேண்டாம். அதன் சொந்தக்காரனான ராம்தாசி ஒரு பைத்தியம், பிடிவாதக்காரன், கோபக்காரன். நிச்சயம் என்னுடன் சண்டைக்கு வருவான். மேலும் நான் ஒரு பட்டி காட்டான். அதனால் எனக்கு இந்நூலில் உள்ள சமஸ்கிருத எழுத்துக்கள் படிக்க தெரியாது. சாமா பாபா தமது இச்செய்கையின் மூலம் தன்னை ராமதாசிக்கு எதிராக கிளப்பிடுவதாக நினைத்தார். பாபா அவருக்காக என்ன நினைத்தார் என்பதை பற்றிய எண்ணமே அவருக்கு இல்லை. சாமா ஒரு பட்டிக்காடாக இருந்தபோதும் அவருடைய நெருங்கிய பக்தராகலால் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அவர் கழுத்தில் சூட்டி உலக துன்பங்களின்றும் அவரை காக்க பாபா எண்ணியிருக்க வேண்டும். கடவுள் நாமத்தின் சக்தி யாவரும் அறிந்ததே. அது நம்மை எல்லா பாவங்களிலிருந்தும் காப்பாற்றி பிறப்பு இறப்பு சூழலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது. இதைவிட சுலபமான சாதனம் வேறு எதுவும் இல்லை. நம் மனதை மிக சிறந்த முறையில் அது தூய்மைப்படுத்துகிறது. அதற்கு எவ்வித சடங்கு முறைகளோ தடையோ கிடையாது. அது அவ்வளவு சுலபம், அவ்வளவு பயனுள்ளது. சாமா இந்த சாதனையின் ஆர்வம் கொள்ளாதவராயிருப்பினும் பாபா இதைத்தான் சாமாவை செய்யும்படி விரும்பினார். எனவே பாபா அதை அவர் மேல் திணித்தார். ஏகநாத மகாராஜ் இம்மாதிரியாக ஒரு ஏழை பிராமணிடம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை திணித்து அவனை காப்பாற்றினார் என்று வெகு நாட்களுக்கு முன்பே கூறப்பட்டிருந்தது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வது மனதை தூய்மைப்படுத்துகின்ற திறந்த அகலமான வழியாகும். எனவே பாபா இதைத்தான் சாமாவிடம் திணித்தார். ராம்தாசி சூரத்தாவரை விதைகளுடன் உடனே திரும்பினார். அங்கிருந்து அண்ணாஞ்சினி சனிகர் நாரதர் வேலை செய்ய விரும்பி நடந்ததெல்லாம் அவரிடம் உரைத்தார். ராம்தாசியுடன் கோபத்தால் குதித்தார். தனது முழு வெறியுடன் சாமாவிடம் இறங்கி வந்தார். தனக்கு வயிற்று வலி என்ற பெயரில் மருந்தை வாங்கி வர அவரை அனுப்பும்படி பாபாவை தூண்டிவிட்டது சாமா தான் என்றும் இவ்வாறாக அவரது புத்தகத்தை எடுத்துக்கொண்டார் என்று கூறினார். சாமாவை அவர் திட்டவும் செய்து அவர் புத்தகத்தை திருப்பி தரவில்லை என்றால் அவர் முன் தன் மண்டையை உடைத்துக் கொள்ளப் போவதாக கூறினார். சாமா அமைதியுடன் அவருடன் எதிர்த்து பார்த்தார். அது பயனளிக்கவில்லை. பின் பாபா அவரை அன்புடன் அவரை நோக்கி, ஓ ராம்தாசி, என்ன விஷயம்? ஏன் இவ்வளவு கலங்கி போயிருக்கிறாய்? சாமா நம் பையன் இல்லையா? வீணாக அவனை ஏன் திட்டுகிறாய்? இவ்வளவு சண்டை போடும் ஆளாக நீ எப்படி இருக்கிறாய்? மிருதுவான இனிமையான மொழிகளை பேச உன்னால் முடியாதா? நீ தினந்தோறும் இந்த புனித நூல்களை படிக்கிறாய். எனினும் உன் மனது தூய்மையற்றதுமாய் உனது உணர்வுகள் கட்டுப்பாடில்லாமலும் இருக்கின்றன. நீ என்ன ராமதாசி போ. இவைகள் எல்லாவற்றையும் நீ பற்றற்று கவனமின்றி இருக்க வேண்டும். இந்த புத்தகத்தை நீ எவ்வளவு அதிகமாக விரும்புவது வியப்பா இல்லை. உண்மையான ராமதாசிக்கு மமதா பற்றி இருக்கக்கூடாது. ஆனால் சமதா, எல்லோரையும் ஒன்று என பாவிக்கும் பண்பு இருக்க வேண்டும். சாமா பையனுடன் ஒரு புத்தகத்துக்காக மட்டுமே நீ சண்டை செய்து கொண்டிருக்கிறாய். போ, உன்னிடத்தில் அமர்ந்து கொள். பணம் கொடுத்தால் ஏராளமான புத்தகங்கள் கிடைக்கும். ஆனால் மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள். நன்றாக நினைத்து பார். தயவுள்ளவனாயிரு. உன் புத்தகம் என்ன மதிப்பு பெறும்? சாமாவுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் தான் அதை எடுத்து அவனிடம் கொடுத்தேன். உனக்கு அது மனப்பாடமாக தெரியும். சாமா அதை படித்து பலனடைய வேண்டும் என்று நான் எண்ணினேன். எனவே தான் அவனிடம் கொடுத்தேன் என்றார். பாபாவின் மொழிகள் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றன. அவைகளின் பலன் ஆச்சரியமானது. ராமதாசி அமைதியானார். சாமாவிடம் அதற்கு பதிலாக பஞ்சரத்ன கீதை ஒன்று எடுத்துக்கொள்வதாக கூறினார். சாமா அதிக சந்தோஷமடைந்து, ஒன்று ஏன், பதிலாக உனக்கு 10 பிரதிகள் தருகிறேன் என்று கூறினார். முடிவாக இவ்விஷயம் சமாதானத்துக்கு வந்தது. எந்த கடவுளை அறிய வேண்டும் என்று அவர் கவலைப்பட்டது கிடையாதோ அவரை பற்றிய விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சரத்ன கீதையை ராமதாசி கேட்டது ஏன்? தினந்தோறும் மசூதியில் பாபாவின் முன் மத புத்தகங்களை படித்த ராமதாசி சாமாவிடம் அவர் முன்னிலையில் சண்டை செய்வானேன் என்ற கேள்விகளெல்லாம் கருதுங்கால் பழியை யாரிடம் ஒதுக்குவது என்பதையும் யாரை திட்டுவது என்பதையும் நாம் அறியோம். இந்நிகழ்ச்சி நடந்திராவிட்டால் ஈஸ்வர நாமத்தின் மகிமை, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் ஆகிய விஷயங்கள் எல்லாம் சாமாவின் அறிவை கெட்டிருக்காது என்பதை மட்டும் நாம் அறிவோம். எனவே பாபாவின் கற்பிக்கும் முறையும் ஆரம்பித்து வைக்கும் முறையும் விசேஷமானது என்று நாம் காண்கிறோம். இவ்விஷயத்தில் சாமா அந்நூலை படிப்படியாக கற்கவே செய்தார். ஹரி சீதாராம தீட்சிதரும் பேராசிரியர் நரேகையும் சாமாவுக்கு சரியான உச்சரிப்பை சொல்லிக் கொடுத்தனர். கால கிராமத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் சாமாவுக்கு மனப்பாடம் ஆகிவிட்டது. அடுத்ததாக விட்டல் காட்சி. ஒரு நாள் காகா சாஹிப் தீட்சித் சீரடியில் உள்ள தனது வாடாவில் காலை குளியலுக்கு பின் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது விட்டலின் காட்சி ஒன்றை அவர் கண்டார். பின்பு பாபாவை அவர் காண சென்ற போது, விட்டல் பாடில் வந்தாரா? நீர் அவரை காணவில்லையா? அவர் மிகவும் நழுவல் பேர் வழி இருக்க அவரை பிடித்துக் கொள்ளும், இல்லாவிடில் உமக்கு டேக்கா கொடுத்துவிட்டு ஓடி போயிடுவார் என்று கூறினார் பாபா. பின்னர் மத்தியான வேளையில் பண்டரிபுரத்து விட்டலாவின் 20 முதல் 25 படங்களுடன் ஒரு வியாபாரி வந்தான். தான் தியானத்தில் கண்ட விட்டலாவின் உருவத்துடன் அது அப்படியே அச்சாக பொருந்திருப்பது கண்டு திரு தீட்சித் அதிசயமடைந்தார். பாபாவின் மொழிகளையும் நினைவு கூர்ந்து மிகுந்த விருப்பத்துடன் ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறையில் வழிபாட்டாக வைத்தார்.
அடுத்தது கீதா ரகசியம். பிரம்ம வித்தையை கற்பவர்கள் பாபா எப்போதும் நேசித்தார், அவர்களை ஊக்குவித்தார். உதாரணத்துக்கு ஒன்று, ஒரு முறை பாபு சாஹிப் ஜோக் ஒரு பார்சலை பெற்றார். லோகமான்ய திலகர் எழுதிய கீதா ரகசியத்தின் ஒரு பிரதி அதனுள் இருந்தது. தனது அக்குள்களில் அதை வைத்தவாறு மசூதிக்கு வந்து அவர் பாபாவின் முன் விழுந்து பணிந்த போது பார்சல் பாபாவின் பாதத்தில் சென்று விழுந்தது. பாபா அது என்ன என்று விசாரித்தார். அவ்விடத்திலேயே பார்சல் உடைக்கப்பட்ட புத்தகம் பாபாவின் கரத்தில் வைக்கப்பட்டது. அங்கும் இங்குமாக அதன் சில பக்கங்கள் அவர் புரட்டி எடுத்து தமது பையிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து அதன் மீது வைத்து அதன் ஜோக்கிடம் அளித்து, இதை முழுமையும் படி, உனக்கு நன்மை விளையும் என்றார். திருமதி திரு காப்பர்டே. காப்பர்டேயை பற்றிய விளக்கங்களும் இவ்வத்தியாயத்தை நாம் முடிப்போம். ஒருமுறை தாதா சாஹிப் காப்டே தன் குடும்பத்துடன் ஷீரடிக்கு வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்ததின் டைரி ஸ்ரீ Sai லீலா பத்திரிகை வால்யூம் 1 ஆங்கிலத்தில் பதிப்பிக்கப்பட்டிருந்தது. தாதா சாஹிப் சாதாரண மனிதர் அல்ல. அவர் அமராவதியின் மிகப்பெரிய பணக்காரர், மிகவும் புகழ்பெற்ற அட்வொகேட்டும் டெல்லி கவுன்சிலின் அங்கத்தினருள் ஒருவரும் ஆவர். மிகவும் புத்திசாலியும் மிகச் சிறப்பான பேச்சாளரும் ஆவர். ஆயினும் பாபாவின் முன் வாய் திறக்க அவருக்கு தைரியமில்லை. பெரும்பாலான பக்தர்கள் பாபாவுடன் அடிக்கடி பேசி விவாதித்தனர். ஆனால் காப்பர்டே, நூல்கர் பூட்டி ஆகிய மூவர் மட்டும் எப்போதும் மௌனமாக இருந்தனர். அவர்கள் சாந்தம், எளிமை, பொறுமை, நற்பண்பு வாய்க்கப்பட்டவர்கள். தாதா சாஹிப் மற்றவர்களுக்கு பஞ்சதையே புகழ்பெற்ற வித்யாராயனால் இயற்றப்பட்ட அத்வைத் தத்துவத்தை பற்றிய பிரசித்தமான மைஸ்கிருத நூல் படித்து விளக்கம் செய்யும் வல்லமையுடையவர். அவர் மசூதிக்கு பாபாவின் முன் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். வேதங்களில் கூட ஒருவன் எவ்வளவுதான் கற்று தேறியிருப்பினும் பிரம்மத்தை அறிந்தவன் முன் உண்மையிலே மங்கிவிடுகிறான். ஆன்ம அறிவின் முன் கல்வி பிரகாசிக்க முடியாது. தாதா சாஹிப் 4 மாதங்கள் தங்கியிருந்தார். ஆனால் அவர் மனைவியோ 7 மாதங்கள் தங்கியிருந்தார். இருவரும் தங்களின் ஷீரடி வாசத்தை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். திருமதி காப்பர்டே பாபாவின் விசுவாசம், பக்தி, ஆழ்ந்த அன்பு அவர்களை கொண்டிருந்தாள். ஒவ்வொரு மதியமும் மசூதிக்குள் அவளே பாபாவுக்கு நைவேத்தியத்தை எடுத்து வருவாள். அது பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்பு தான் அவள் உண்ண செல்வாள். அவளது நிதானமான உறுதியான பக்தியை மற்றவர்களுக்கு காட்ட பாபா விரும்பினார். ஒரு நாள் அவள் சாஞ்சான கோதுமை பலகாரம், பூரி, சாதம், சூப், சர்க்கரை பொங்கல், வற்றல் இவைகளுடன் மசூதிக்கு வந்தாள். பழக்கமான மணிக்கணக்கில் காக்கும் பாபா உடனே எழுந்திருந்து தனது சாப்பாட்டு இடத்துக்கு சென்று பாத்திரத்தின் மூடியை எடுத்துவிட்டு ஊக்கத்துடன் அவைகளை உண்ணத் தொடங்கினார். சாமா, ஏன் இந்த பாரபட்சம்? மற்றவர்களின் உணவை வீசி எறிந்துவிட்டு அவைகளை கண்ணெடுத்து பார்ப்பதற்கும் கவலை கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஆனால் இதையோ தாங்கள் ஊக்கத்துடன் வாங்கிறீர்கள். அதற்கு நியாயம் செய்யுங்கள். அப்பெண்மணியின் பலகாரங்கள் மட்டும் ஏன் அவ்வளவு இனிமையாக இருக்கின்றன? அது எங்களுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பாபா, உண்மையிலே இவ்வளவு அசாதாரணமானதும் தான். முந்தைய பிறவியில் இவள் ஒரு வியாபாரியின் கொழுத்த பசுவாக அதிக பால் கொடுத்து வந்தாள். பின்னர் அவள் மறைந்து ஒரு தோட்டக்காரன் குடும்பத்திலும் பின்னர் சத்திரிய குடும்பத்தின் ஒன்றிலும் பிறந்து ஒரு வணிகனை திருமணம் செய்து கொண்டாள். பின்னர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள். பல நீண்ட காலத்துக்கு பின் நான் அவளை காண்கிறேன். அவளது பாத்திரத்திலிருந்து சில அன்பு கவலங்களை நான் உண்பேன். அவ்வாறு கூறிக்கொண்டே அவளது பலகாரத்தை முழு தீர்ப்பையும் அவர் வழங்கி தமது வாய் கை முதலியவற்றை கழுவிக்கொண்டு மனநிறைவின் அறிகுறியாக சில ஏப்பம் விட்டு தமது இருக்கையில் அமர்ந்தார். பின்னர் அவள் வணங்கி அவர் கால்களை பிடித்து விடத் தொடங்கினாள். பாபா அவளுடன் பேசத் தொடங்கி தம் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்த போது அவளது கையை ஆதரவாக பிடித்துவிடத் தொடங்கினார். இந்த பரஸ்பர சேவையை கண்டுவிட்டு சாமா வேடிக்கை செய்ய ஆரம்பித்தார். இது நன்றாக இருக்கிறது, கடவுளும் பக்தையும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை காண்பது அற்புத காட்சியாகும் என்றார். அவளது விசுவாசமான சேவையை கண்டு பாபா அவளை மெதுவான மிருதுவான அற்புதமான குரலில் ராஜா ராமா ராஜா ராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் ஸ்மரிக்கும்படியாக கூறி, இதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை எய்துவாய், உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவு நீ பயனடைவாய் என்றார். ஆன்மீக விஷயங்கள் பற்றி பழக்கமில்லாதவர்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றும். உண்மையில் அது அவ்வாறில்லை. சக்தி பாத் என்று அழைக்கப்படும் குருவின் சக்தியை சீடனுக்கு மாற்றி விடுவதாகும். பாபாவின் மொழிகள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவர்களாக பலனுள்ளவையாக இருக்கின்றன. ஒரே வினாடியில் அவைகள் அவளது உள்ளத்தை துளைத்து அங்கே இடம் பிடித்து கொண்டன. குருவுக்கும் சீடனுக்கும் இருக்க வேண்டிய உறவு தன்மையை பற்றி இந்நிகழ்ச்சி நமக்கு விளக்குகிறது. இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கிடையே எவ்வித பாகுபாடும் வித்தியாசமும் இல்லை. இருவரும் ஒன்றே. ஒருவர் இல்லாமல் மற்றவர் வாழ முடியாது. சீடன் குருவின் பாதங்களில் தனது தலையை வைப்பது புறத்தோற்றம். உண்மையிலும் அந்தரங்கத்திலும் அவர்கள் ஒன்றேயாம். அவர்களிடையே எவ்வித பாகுபாட்டை காண்பவன் இன்னும் பக்குவமடையாதவன், ஒழுங்கற்றவன். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் sairam, ஓம் sairam, ஓம் sairam. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.